குடோனில் புகுந்த 10 அடி நீள பாம்பை கண்டு குலை நடுங்கிய தொழிலாளர்கள். தகவல் அறிந்து அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் பாம்பை உயிருடன் பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகேயுள்ள முத்துநாயக்கன்பட்டி சாலையில் பனங்காடு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஓமலூரை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் பழைய பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்து அவற்றை அரைத்து பவுடராக தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார். இங்கு அரைக்கப்படும் பிளாஸ்டிக் பவுடர் பிளாஸ்டிக் பொருட்கள் உற்பத்தி மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இதற்காக குடோன் முழுவதும் பழைய பிளாஸ்டிக் பொருட்களை அதிக அளவில் வாங்கி குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கு பெண்கள் உட்பட 10க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் குடோனிற்குள் சுமார் 10 அடி நீளமுள்ள பாம்பு ஒன்று புகுந்துள்ளது. இதை பார்த்த பெண் தொழிலாளர்கள் அலறியடித்து குடோனிலிருந்து வெளியேறினர். பாம்பு புகுந்ததால் தொழிலாளர்கள் பயத்தில் வேலை செய்ய மறுத்தனர். பாம்பு புகுந்திருப்பது குறித்து ஓமலூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதற்குள் அங்கு குவித்து வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் குவியலுக்குள் புகுந்து பாம்பு பதுங்கியது. அதைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் அங்கிருந்த பிளாஸ்டிக் குவியலுக்குள் பதுங்கிய பாம்பை தேடினர். சுமார் 1 மணி நேர தேடலுக்கு பிறகு தீயணைப்பு வீரர்களிடம் பாம்பு பிடிபட்டது. ஆனால் பிடிபட்ட பாம்பு 10 அடி நீளமாக இருந்தாலும் அதிக எடையுடன் இருந்ததாலும் தீயணைப்பு வீரர்களிடம் இருந்து தப்பிக்க பாம்பு முயன்றது. ஆனால் தீயணைப்பு வீரர்கள் பாம்பை பிடித்து சாக்குப்பையில் போட்டு கட்டி வைத்தனர். அதைத் தொடர்ந்து பிடிபட்ட பாம்பை சேலம் தெற்கு வன சரகத்திற்குட்பட்ட குருவம்பட்டி வன உயிரியல் பூங்காவில் விடப்படும் என்று தீயணைப்பு நிலைய பொறுப்பு அலுவலர் ஆறுமுகம் தெரிவித்தார். குடோனுக்குள் புகுந்த பாம்பு பிடிபட்டதால் தொழிலாளர்கள் நிம்மதியடைந்தனர். PUBLIC VOICE செய்திகளுக்காக ஓமலூரிலிருந்து சேவியர்.